மணப்பாறை அருகே திமுகவினரால் பல கோடி ரூபாய் மதிப்பிலான செம்மண் கொள்ளை அரங்கேறி வருவதாகவும் இதுகுறித்து புகார் அளித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் கனிம வளத்துறை கண்டுகொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அமைச்சர்களின் ஆதரவோடு செம்மண் கொள்ளை நடைபெறுவதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள மொண்டிப்பட்டி மற்றும் பெரியப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி என்பவர் அரசு அனுமதியின்றி செம்மண் தோண்டி எடுத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அந்த பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட விவசாயிகளின் விளைநிலங்களை மிரட்டி அடிமாட்டு விலைக்கு வாங்கும் ஆரோக்கியசாமி அந்த நிலத்தில் உள்ள செம்மண் குன்றுகளை JCB மூலம் இரவு பகல் பாராமல் எடுத்து சட்டவிரோதமாக விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி வழியாக மற்ற விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களுக்கு செல்ல முடியாமல் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்களும் விவசாய சங்க பிரதிநிதிகளும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திலும் கனிம வளத்துறை, மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சரின் தனிப்பிரிவு, வருவாய்த்துறை, மாசு கட்டுப்பாட்டுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு மனு அளித்தும் கடந்த 6 மாத காலமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. திமுகவினர் ஏரி பாசன வாய்க்கால்களை ஆக்கிரமித்து வரும் நிலையில் தற்போது மண் கொள்ளையிலும் ஈடுபட்டு வருவது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து புகார் அளித்தால் புதுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் லாரி ஏற்று படுகொலை செய்யப்பட்டது போல தங்களுக்கும் நேர்ந்துவிடுமோ என்ற அச்சத்தில் உள்ளதாக விவசாய சங்க பிரதிநிதிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் நடந்தது. அன்றைக்கு இதை கோரிக்கை மனுவை பதிவு செய்திருக்கின்றேன். அதன் பிறகு கடந்த டிசம்பர் 10ஆம் தேதி வருவாய் கோட்டாட்சியர் ஸ்ரீரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் வண்ணாங்கோவில் நடந்த கூட்டத்திலும் கோரிக்கை மனுவை பதிவு செய்திருக்கின்றோம். இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க திமுக அரசை திட்டமிட்டு நிலக்கொள்ளையர்களுக்கு துணை போய் கொண்டிருக்கிறது. இதே போல தான் ஒவ்வொரு பகுதியிலும் ஏரிகள், அதனுடைய மழை வரத்து வாரிகள், பாசன வடிகால் வாய்க்கால்கள் அத்தனையும் கொல்ல போகின்றது.
திருச்சி மாவட்டத்தில் அமைச்சர்கள் KN Nehru மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோரின் ஆதரவோடு காவல்துறையினர் அரசு அதிகாரிகளை மிரட்டி பல கோடி மதிப்பிலான செம்மண் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதாக விவசாய சங்க பிரதிநிதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கனிமவள கொள்ளைக்கு துணை போகும் திமுக 2026ஆம் ஆண்டு எப்படி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என கேள்வி எழுப்பும் விவசாய சங்க பிரதிநிதிகள் மணல் கொள்கையை அமல்படுத்தும் சமூக ஆர்வலர்களும் பத்திரிகை ஊடகத்துறையினரும் கொலை செய்யப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
கொலை குற்றவாளிகளை வைத்துக்கொண்டு அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறார். அதற்கு இந்த மந்திரிகள் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். மந்திரி மகேஷும் KN நேருவும் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். துணிச்சலாகவும் தைரியமாகவும் உயிரை பணயம் வைத்து இந்த செய்திகளை சேகரித்து சொல்பவர்களுக்கு அதுதான் இப்பொழுது புதுக்கோட்டையிலே சமூக ஆர்வலர் லாரியை விற்று ஏற்றி கொலை செய்யப்பட்டார்.
கடந்த பல மாதங்களாக மணப்பாறை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் செம்மண் உள்ளிட்ட கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டதால் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், இனிமேலாவது அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் மணப்பாறை பகுதியில் நடைபெறும் செம்மண் கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே விவசாய பிரதிநிதிகளின் கோரிக்கையாக உள்ளது.